வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றோம். இன்றைய தினம் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராயப் போகிறோம். ஒரு காலகட்டத்திலே பாதுகாப்பு படையினரால் இலங்கை பாதுகாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு நாட்டை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் போலீஸ் படை, கடற்படை, இராணுவ வீரர்கள். இவ்வாறு அந்த நாட்டினுடைய மேன்மைக்காக உருவாக்கப்பட்ட அந்த பிரிவுகள் செய்திருக்கின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்பொழுது அம்பலமாகி கொண்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு துப்பாக்கி களவு கொம்பனி தெருவு போலீஸ் நிலையத்திலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த துப்பாக்கி களவு, அதன் பின்னணியில் யார் இருந்தார்கள், யாருக்கு இந்த துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன என்பது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிரபல பாதாள உலக குழுவின் தலைவர் என்று சொல்லப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஹரக்கட்டா, இந்த ஹரக்கட்டாவை அவரை விசாரிப்பதற்கும் அவருக்கான பாதுகாப்புக்கும் 1.5 கோடி ரூபாய் இலங்கை அரசாங்கத்தால் செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு இவர் அவ்வளவு தேவையானவரா என்பது போன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாகவும் இன்று நாங்கள் ஆராயப்போகிறோம். அது தவிர முல்லைத்தீவு பகுதிகளை 21 வயது ஒரு மரதனோட்ட வீரன் துரத்தி துரத்தி வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான பின்னணிகளையும் இன்றைக்கு நாங்கள் ஆராயப்போகிறோம். வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கை நாட்டிலே அண்மையிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட கொலைகள். இந்த கொலைகளின் பின்னணியிலே திட்டமிட்ட வகையிலே ஒரு திட்டம் தீட்டப்பட்டு ஒரு குழு செயற்பட்டு வருகிறது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த குழுக்களுக்கு துப்பாக்கிகள், அதற்குரிய ரவைகள் எங்கிருந்து போகின்றன என்று பார்த்தால் அவை அரச நிறுவனங்களிலிருந்தே இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் அல்லது இந்த குற்றங்களை புரிபவர்களுக்கும் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. கொழும்பு கொம்பனி தெரு பகுதியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் நிலையத்தில் இருந்த ஆயுத களஞ்சியத்தில் இருந்த ரிவால்வரும் அதற்குரிய 10 ரவைகளும் திடீரென காணாமல் போயிருக்கின்றன. எனவே அந்த ஆயுத பாதுகாப்பு களஞ்சியத்துக்கு பொறுப்பாக இருப்பவரால் அந்த தகவல் உடனடியாக அந்த போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பாக இருக்கிற பொறுப்பதிகாரிக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. அதாவது ஆயுத களஞ்சியத்திலிருந்து, ஆயுதம் சேமித்து வைக்கின்ற அந்த அலுமாரியிலிருந்து ஒரு ரிவால்வரும் 10 ரவைகளும் காணாமல் போயிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக விரைந்த அந்த போலீஸ் அதிகாரி, போலீஸ் நிலையத்துக்குள்ளே கண்காணிப்பு கேமரா இருக்கிறது, எனவே கண்காணிப்பு கேமராவின் உதவியை கொண்டு நாங்கள் எடுத்தவரை பிடித்து விடலாம் என்று ஆராய்ந்த வேளையில்தான் அந்த போலீஸ் நிலையத்திலே வேலை பார்த்து வருகின்ற ஒரு கான்ஸ்டபிள் கைது செய்யப்படுகிறார். அந்த சிசிடிவியின் உதவியோடு பார்க்கின்ற வேளையில் பதுங்கி அங்கே வந்த அந்த கான்ஸ்டபிள் அந்த அலுமாரியிலிருந்து ஒரு ரிவால்வரையும் 10 ரவைகளையும் எடுத்துக்கொண்டு வெளியேறி செல்வது அந்த காணொலியில் பதிவாகி இருந்தது. இதன் அடிப்படையில் உடனடியாக கைது செய்யப்பட்ட அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கிகளும் ரவைகளும் 10 லட்சம் ரூபாவுக்கு ஒரு நபருக்கு விற்கப்பட்டிருக்கின்றன. மாவத்த கல அமில என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருக்குத்தான் இவைகள் விற்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே போலீசார் விரைவாக மேற்கொண்டு அந்த நபரை கைது செய்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட வேளையில் இது எதற்காக என்று பார்க்கின்ற வேளையில் பாதாள உலக செயற்பாடுகளுக்கு தான் இவை விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும் வரும் 10 லட்சம் ரூபாவுக்காக அந்த ரிவால்வரும் அதற்குரிய ரவைகளும் விற்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு கொலைகளுக்கும் இந்த பாதாள உலக குழுவிற்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரிவித்து வருகின்ற வேளையில் இந்த அரசாங்கத்திலிருந்து இந்த துப்பாக்கிகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது என்பது இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. கடந்த 11ஆம் தேதி 7ஆம் மாதம் வரைக்கும் பாதாள உலக குழுவிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பெருமளவு ஆயுதங்களிலே அநேகமானவை இந்த இராணுவ மற்றும் போலீஸ் கடற்படை நிலையங்களிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டதாகவே இருக்கின்றன. இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல்வேறுபட்ட இடங்களிலே இந்த துப்பாக்கிகள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது போலீசார் ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறார்கள். எங்கெங்கு துப்பாக்கிகள் இருக்கிறதோ, நீங்கள் லைசன்ஸ் பெற்றதாக இருக்கட்டும் அல்லது லைசன்ஸ் பெறாததாக இருக்கட்டும் அல்லது யாராவது வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் அவை தொடர்பான தகவலையும் நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம் என்பது போன்று போலீசார் இப்பொழுது தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக என்ன முடிவு வரும் என்று பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே கைது செய்யப்பட்ட கரக்கட்டா. இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்களால் பல்வேறுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட கொலைகள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஹரக்கட்டா இலங்கையில் இருக்கின்ற குற்ற புலனாய்வு பிரிவிலே இவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் இந்த குற்ற புலனாய்வு பிரிவிலே இருக்கின்ற ஒரு கான்ஸ்டபிளின் உதவியோடு தான் அவர் இங்கிருந்து தப்பி இந்தியா சென்றார். இந்தியாவுக்கு சென்று அவர் வேறொரு நாட்டுக்கு செல்வதற்கு திட்டங்களை வகுத்திருந்தார் என்று விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இந்த ஹரக்கட்டா நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் அண்மையிலே இந்த ஹரக்கட்டா நீதிமன்றத்தில் வைத்து தெரிவித்திருக்கின்ற கருத்து, தேசபந்து தென்னக்கோன், டிலான் அரஸ் போன்றவர்கள் தன்னிடம் 30 கோடி கேட்டு மிரட்டினார்கள். 30 கோடி கொடுக்காத காரணத்தினால்தான் தன்னை அவர்கள் விரல் நீட்டி கைது செய்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதற்காக இவர்கள் அந்த பணத்தினை பெற்றார்கள் என்று விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வந்து அவர் இப்பொழுது அந்த போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் எல்லோருமே அறிவோம். அதே வேளையில் எதற்காக இவருக்கு இந்த ஹரக்கட்டாவுக்கு இவ்வளவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்று சொன்னால், உண்மையிலேயே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னர் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே ஹனேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு உயிரிழந்தார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்தோன்றோம். அப்படியான ஒரு சம்பவம் இவருக்கும் இடம்பெறும் என்று ரகசிய போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே தான் இவருக்கு இத்தனை பாதுகாப்புகள் வழங்கப்படுகிறது என்றும், இவருக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்புகளுக்கு 1.5 கோடி மாதம் செலவழிகிறது என்றும், இந்த அரசாங்க தரப்பு இவ்வளவு காசை ஒரு கொலையாளிக்கு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒருவருக்கு செலவிடுகிறதா என்று இப்பொழுது விமர்சகர்களால் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் இவர் இந்த சிஐடியிலிருந்து தப்புவதற்கு உதவிகளை மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்ற அந்த ஹேண்ட்ஸபிளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முன்னை நாள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கமால் குணரட்னவுக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக கமால் குணரட்ன இந்த 20 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டார் என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இது தொடர்பான உண்மை நிலவரம் இன்னும் தெரியவில்லை. கமால் குணரட்னா 20 லட்சம் பெற்றுக்கொண்டாரா, ஏன் பெற்றுக்கொண்டார் என்பது தொடர்பாக தகவல்கள் வெளிவந்தால் தான் உண்மை நிலை தெரிய வரும் என்று விமர்சகர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் முல்லைத்தீவு பகுதியை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு 21 வயது இளைஞனின் கொலை. முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த அந்த இளைஞன் நடுவீதியில் வைத்து யாரோ இனம் தெரியாத நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். துரத்தி துரத்தி வெட்டப்பட்டிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. அந்த பகுதி மக்கள் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டு கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றவர்கள். அவ்வாறு அதிகாலை வேளையிலே மீன்பிடிப்பதற்காக வந்த ஒரு நபர் வீதியிலே ஒருவர் விழுந்து கிடப்பதை கண்டிருக்கிறார். யானை தாக்கி ஒருவர் இறந்திருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் அவர் சந்தேகப்பட்டு அவரது உறவினர்களை மற்றும் கிராம பெரியவர்களையும் அழைத்து வந்த வேளையில்தான் இவர் வெட்டு காயங்களோடு இறந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த மர்ம நிலை தொடர்பாக உடனடியாகவே அந்த இடத்துக்கு போலீசார் வரவழைக்கப்பட்டார்கள். நீதவான் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். வருகை தந்திருந்த நீதவான் உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தி பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்குமாறு மேப்ப நாயின் உதவியோடு குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தடயவியல் போலீசாருக்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். எனவே தடயவியல் போலீசார் அங்கே வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். முல்லைத்தீவு போலீசார் சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த இடத்தில் என்னென்ன சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற அதே வேளையில் சந்தேகத்தின் பேரில் இந்த நபரினுடைய அத்தான் முறையான ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த காணொளி ஒலிப்பதிவு செய்யும் வரைக்கும் இவை தொடர்பான மேலதிக தகவல்கள் போலீசாரிடமிருந்து பெற முடியவில்லை. மேலதிக தகவல்கள் கிடைத்தால் அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.